வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எஸ்பிஐ வந்து புதுசாக ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. 400, 444, 555 தின எஃப்டி ஸ்கீம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, எஸ்பிஐயோட புதிய திட்டம், அதாவது 400, 444, 555 தின எஃப்டி ஸ்கீம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து ஹை இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறைஞ்சது இந்த 2 வருஷத்துக்குள்ளே வர இந்த திட்டத்துக்கு வந்து அதிக இன்ட்ரெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் என்ன, என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தின் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா 400 டேஸ்க்கு மேலே போடுற இந்த திட்டத்தின் மூலிமா சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வருது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்டரோட இன்வெஸ்ட் பண்ணுறதை பொறுத்து அவங்க வந்து 5 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, டெபாசிட் பண்ணுறதை வச்சு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஐயில் மட்டும்தான் இந்த திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தின் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா பெனால்ட்டி இல்லாமல் அதிக அமௌண்ட் வந்து எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து எஃப்டி வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலும் வந்து அதுக்கேற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட்டு இருக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து வித்ட்ரா பண்ணுறதுல எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் நிறைய பே பண்ணுற மாதிரி இருக்கும் சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. பேசிஸாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 10% கிட்ட இன்ட்ரெஸ்ட் வரும்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.